அறிவிப்பு. உங்களுக்கு கைத்தட்ட தெரியுமா? தெரியவில்லை என்றால் அறிவு ஆப்பை டவுன்லோடு செய்யுங்கள், அது கற்றுத்தரும். அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் கவியரங்க தலைவருக்கும் என் சாக்லேட் வணக்கம். பாரதி, நீ அன்பின் திருச்சபை, நீண்ட மனித வாக்கியத்தின் ஆச்சரியக்குறி. கேள்விகளை அடுக்கி வைக்கும் நமது பேரன்பின் பதில்தான் பாரதி. கேள்விகளை அடுக்கி வைக்கும் நமது பேரன்பின் பதில்தான் பாரதி. பாரதி, பாரதி, நீ எதை எழுதினாலும் அந்த எழுத்துக்குள் பறவைகள் பறந்தன. பாரதி, உன் கவிதைகளை மயில் தோகை வருடல் என்றும் புன்னகையின் தாலாட்டு என்றும் சொல்வதில் எனக்கு உடன்பாடில்லை. பாரதி, உன் கவிதைகளை தீயின் நடனம் என்று சொல்லும் போதுதான் என் தாய் tamil தித்திக்கிறது. வெள்ளையர்கள் பாரதி மீது போட்டார்கள் வழக்கு. வெள்ளையர்கள் பாரதி மீது போட்டார்கள் வழக்கு. இவனோ மின்சாரத்துக்கு முத்தம் கொடுத்த கிழக்கு. நாம் ஒவ்வொரு நாளும் காலண்டரில் தேதி கிழித்தோம். நாம் ஒவ்வொரு நாளும் காலண்டரில் தேதி கிழித்தோம். ஒவ்வொரு தேதியிலும் என்ன செஞ்சு கிழிச்சோம்? 39 வயதில் மறைந்தான். 39 வயதில் மறைந்தான். ஆனாலும் அவன் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தான். தான் வாழ நினைத்த ஒட்டுமொத்த வாழ்வையெல்லாம், தான் வாழ நினைத்த ஒட்டுமொத்த வாழ்வையெல்லாம் tamilkavithaiக்கு கொடுத்தவன் பாரதி. அவன் கோட்டுக்குள் அடங்காத சித்திரம். இவன்தான் tamilkavithaiகளின் மூலப்பத்திரம். கோட்டுக்குள் அடங்காத சித்திரம், இவன்தான் tamilkavithaiகளின் மூலப்பத்திரம். உங்களுக்கு தொழிலிங்கே அன்பு செய்ய கண்டீர் என்று எழுதிய பாரதியே, உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்ய கண்டீர் என்று எழுதிய பாரதியே, நீ கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்க கூடாதா? உங்களுக்கு தொழில் இங்கே வம்பு செய்ய கண்டீர் என்று.
பாரதி, நீ உண்மை நின்றிட வேண்டும் என்றாய். பாரதி, நீ உண்மை நின்றிட வேண்டும் என்றாய். தேடி தேடி பார்க்கிறோம், கார்ப்பரேட்டுகளின் கைப்பாவையாகி கிடந்தது உண்மை. பாரதி பாடினான் மண் பயனுற வேண்டுமென்று. பாரதி பாடினான் மண் பயனுற வேண்டுமென்று. ஏரிகளை ஆக்கிரமித்த நாம் பாடுகிறோம் மனிதன் பயனுற வேண்டுமென்று. தமிழுக்கு மீசை வைத்த பாரதியே, உன் கனவு கொஞ்சம் கூட பலிக்கவே இல்லை. தமிழுக்கும் மீசை வைத்த பாரதியே, உன் கனவு கொஞ்சம் கூட பலிக்கவே இல்லை. இப்போதெல்லாம் பாரதியின் பாடலை பணக்காரர்கள் எல்லாம் பாட ஆரம்பித்து விட்டார்கள். இப்போதெல்லாம் பாரதியின் பாடலை பணக்காரர்கள் எல்லாம் பாட ஆரம்பித்து விட்டார்கள். கோடி கோடியாய் சம்பாதிக்கும் பணக்காரன் பாடுகிறான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்று. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. பாரதி, இது நீ பாடிய பாட்டு இன்று என்ன நிலை தெரியுமா? காலை எழுந்தவுடன் யூடியூப்பு, காலை எழுந்தவுடன் யூடியூப்பு, பின்பு கனிவு கெடுக்கும் கெட்ட ரீல்ஸ், மாலை முழுவதும் ஆன்லைனில் விளையாட்டு. உன் கனவு கொஞ்சம் கூட பலிக்கவில்லை பாரதி. காலத்தின் உதடுகள் இப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன, பாரதி பாரதி பாரதி. நன்றி, வணக்கம்.